Hello friends, welcome to my channel Deep Night episode 6. Episode 6ஓட ஸ்டார்டிங்கில் ஆன்ட்டி வேகமாக கிளப்புக்குள்ளே வர உடனே ஃப்ரேயா நில்லுன்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. நீ தான் இந்த வேலையை பார்க்குறதுன்னு இப்போ தான் தெரியுதுன்னு சொல்ல, நீ என்ன தான் பண்ணாலும் என் கிளப்பு லீகலாக தான் நடக்குது, உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன ஒன்றுமே பண்ண முடியாதா? உன் கிளப்பை பாரு, இங்கே எத்தனை பேர் இப்போ வராங்கன்னு நான் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு கஸ்டமர்ஸ் கூட இனிமேல் இங்கே வரமாட்டாங்க. இப்படியே தான் நடக்கும், நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை நீ நிறுத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளப்பில் ஒன்றும் இல்லாமல் மூடிட்டு அப்படியே நீ வெளியே போக போகிற. கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க தான் போகுது பாரு, ஒரு பெரிய சர்ப்ரைஸ் உனக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அங்கே போக கையை பிடிச்சி அப்படியே ஃப்ரே அவங்களே இழுக்கிறா. உனக்கு அறிவு இல்லையா, இந்த மாதிரி தான் நீ பண்ணுவியாங்கிற மாதிரி அவள் பக்கத்தில் போயிட்டே இருக்க, ஏய் தொடாதடி தொடாதடின்னு சொல்லி அவள் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டே இருக்கா. சேம் டைம் எல்லாரும் மறுபடியும் இந்த கிளப்பை பற்றி அப்படியே ஒரு நியூஸு ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. அதை பார்க்க பார்க்க கிளப்பில் இருக்க எல்லாருக்கும் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. வேலா, கெம்மு மற்ற எல்லா மெம்பர்ஸும் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க ரொம்ப ஒரு மாதிரி கெம்முக்கு கஷ்டமாக இருக்குது, ச்சே இப்படியே நடந்துகிட்டே இருக்கேன்னு. டீப் நைட்டை பார்த்து இந்த மாதிரி நியூஸ் வரதை பார்த்துட்டு எல்லோரும் ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. அடுத்து சேம் டைம் அந்த சீன் அங்கே கட்டாக காலேஜில் தான் காட்டுறாங்க. யூனிவர்சிட்டியில் வேலை அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா. கரெக்டாக அங்கே கெம்மு வரான். கெம்மு வந்தோடனே இந்தான்னு சொல்லி அவன் கையில் ரெட் சோடா கொடுக்க, இது எனக்கு தானா? ஆமாம், இங்கே ஒருத்தருக்கு ரெட் சோடானா பிடிக்கும், அவரை தவிர வேறு யாருக்கு நான் வாங்கி வைப்பேன், இந்த ஃப்ரைஸும் ரெட் சோடாவும் உனக்கு தான் சொல்லி கொடுக்க, ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி அப்படியே அவன் வாங்கிக்கிறான். அப்புறம் வேலா வந்து ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி ஒன்று ஃபோனில் காட்டுறான். சேம் செக்ஸ் மேரேஜ் பண்ணவங்களுக்கு இந்த கார் இன்சூரன்ஸ் மாதிரி. எனக்கு இதை பார்த்துட்டு நம்மளுக்கு அப்ளை பண்ணால் நல்லா இருக்குன்னு தோணுச்சு தெரியுமா அப்படின்னு காட்ட அதை அப்படியே அவன் பார்த்துட்டே இருக்கான். நல்லா தான் இருக்குன்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்க, உன்னோட ரெட் சோடா நான் குடிச்சிக்கவா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். இந்தாடா அப்படிங்கிற மாதிரி அவனும் கொடுக்க, சரி வேலா அதை கையில் வாங்க மொபைல் எடுத்து ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கான்னு பார்க்குறான். அதாவது கிளப்பை பற்றி. நீ அதே திங்கிங்லேயே இருக்காத, எல்லாமே சரியாயிரும், நீ எதையுமே தனியாக பண்ண வேணாம், உன் கூட நானும் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடலான்னு வேலா சொல்ல, ரொம்ப க்யூட்டாக இருக்க நீ, அப்படியா சரி thanks அப்படின்னு சொல்ல, இங்கே தேங்க்ஸ்லாம் வேணாம், நீ இவ்வளோ க்யூட்டாக இருந்தால் நான் அப்படியே கிஸ் பண்ணிடுவேன்னு சொல்ல, நம்ம யூனிவர்சிட்டியில் இருக்கோம், வாய் மூடிட்டு நீ பேசாமல் இருறாங்கிற மாதிரி அப்படியே அவனை ஆஃப் பண்ணிடுறான். அடுத்து சேம் டைம் இங்கே கிளப்பில் தான் காட்டுறாங்க. கிளப்பில் வந்து ஃப்ரே எல்லாருக்கும் பர்ஃப்யூம் வாங்கி கொடுத்துருக்க, ஜேம்ஸ் ஜெட்டு மாற்றி மாற்றி பர்ஃப்யூம் அடித்து அடித்து விளையாண்டுட்டு இருக்காங்க. பர்ஃப்யூம் ஸ்மெல் நல்லா இருக்கா, என் கையில் ஸ்மெல் பண்ணிப்பாரு, என் கழுத்தில் ஸ்மெல் பண்ணிப்பாருன்னு சொல்ல ஜேம்ஸ் அதை ஸ்மெல் பண்ணிகிட்டு இருக்கான். இதை மற்றவங்களாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்க நம்ம ஜப்பான் பையனுக்கு செம்ம காண்டாயிடுது. ஏன்டா நீ மட்டும் தான் பர்ஃப்யூம் அடிப்பியா, இர்றா நானும் வரேங்கிற மாதிரி, இந்தா இந்தா செஜி இந்த பர்ஃப்யூம் வச்சுக்கோ, அங்கேருந்து நான் ஓடி வந்து அப்படியே ரோல் பண்ணுறேன், என் மேலே அந்த பர்ஃப்யூம் அடிச்சு விடு, ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி அதே மாதிரி பண்ணுறான். நல்லா தான் இருக்குன்னு செஜி சொல்ல, உடனே பக்கத்தில் இருக்க கென்னுக்கு செம்ம கடுப்பு. ஏன்டா பர்ஃப்யூம் மேலேயே படல, அப்புறம் எப்படிடா ஸ்மெல் வெளியே வரும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு கெம்மும் நம்ம வேலாவும் வந்துடுறாங்க. கூடவே ஃப்ரேயாவும் வர, சரி எல்லாருக்கும் பர்ஃப்யூம் பிடிச்சிருக்கா நான் வாங்கி தந்ததுன்னு சொல்ல, ரொம்ப நல்லா இருக்கு மேம், நான் பர்ஃப்யூமை பற்றி அப்புறம் பேசிக்கலாம், முக்கியமாக ஒன்று உங்ககிட்ட பேசணும். ஒரு 1 வீக்குக்கு நம்ம கிளப்பில் க்ளீனிங் ஒர்க் போக போகுது, ஒரு பெரிய க்ளீனிங் ஒர்க், அதனால இந்த கிளப்புக்குள்ளே நீங்கள் வர வேணாம். ஸோ உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு லீவு, சேலரியெல்லாம் நான் குறைக்க மாட்டேன், சேலரி எல்லாருக்கும் கன்ஃபார்ம், ஒரு வாரம் ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல எல்லாருக்கும் செம்ம ஹாப்பி ஆகிடுது. பட் கேமுக்கு மட்டும் ஒரு மாதிரி திங்கிங்காக இருக்குது, அம்மா ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு. அடுத்து ஃப்ரேயா கிட்ட நேராகவே போய் கேட்குறான், அம்மா என்னம்மா பிரச்சனை, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் வேறு ஏதோ பிளான் பண்ணுறீங்கன்னு தோணுது, நான் வேணால் இங்கேருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல, நீ ஹெல்ப்பெல்லாம் பண்ண வேணாம், ஒரு வாரம் நீயும் போய் ரெஸ்ட்டாக இரு, அப்புறம் வேலா வேற வரான்ல, போ போ என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்ல, அதை கேட்டுனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அம்மா உண்மையாக தான் சொல்கிறீங்களான்னு சொல்ல, நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே இருக்க ஒர்க்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் ஒரு வாரம் ஹாப்பியாக இருந்துட்டு வா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவனும் ட்ரிங்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். அடுத்து திங்கிங்லேயே உட்காந்துருக்கிறாரு நம்ம கெம்மு. பக்கத்தில் வேலா உட்காந்துட்டு எனக்கு இந்த ஒரு வாரம் லீவு வேணான்னு தோணுது அப்படின்னு சொல்கிறான். ஏன் உனக்கு இந்த ஒரு வாரம் லீவு பிடிக்கலையா, ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன், இங்கே அம்மா என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு கெம் ஃபீல் பண்ண, நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த போலீஸ் மேட்டரை பற்றி தான் யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுது, பட்டு மேடம் ஃப்ரேயானால் சரி பண்ண முடியறதா இருக்கனால தான் அவங்க தனியாக அதை ஹேண்டில் பண்ணுறாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் நீ எதுவுமே திங்க் பண்ண வேணாம், அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, அவங்க டேலண்டடான பர்சன், கண்டிப்பாக எல்லாத்தையும் சீக்கிரம் சரி பண்ணிடுவாங்கன்னு வேலா சொல்ல, நீ எங்கள் அம்மாவோட பெரிய ஃபேன் போல், ஆமாம் உங்கள் அம்மாவோட பெரிய ஃபேன் தான் நான் அப்படின்னு சொல்ல, சரி அப்போ இந்த ஒரு வார லீவு நீ என்ன பண்ண போகிற, ஒரு வாரம் என் கூட டேட்டிங் வர ரெடியான்னு சொல்ல, டேட்டிங்கா இதுவான்னு வேலா கேட்க, ஆமாம் ரெடி தான் அப்படின்னு அவனும் சொல்கிறான். அடுத்து நம்ம கேமும் வேலாவும் ஒரு பிளேஸ்க்கு வராங்க. இந்த வீடு எங்கள் அம்மாவோடது, நான் இது வரைக்கும் இங்கே அதிகமாக வந்ததே இல்லை, ஒரு தடவை தான் வந்திருக்கேன். அம்மா பிறந்து வளர்ந்த எல்லாமே இந்த வீட்டில் தான். ஸோ இங்கே தான் நம்ம இன்றைக்கி நைட் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோன்னு சொல்லி வேலா அங்கே கூட்டிகிட்டு வர, வீடு கூட ரொம்ப அழகாக தான் இருக்குது, சொல்லியிருந்தால் நான் எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல, ட்ரெஸ்ஸெல்லாம் கம்மியாக கொண்டு வந்துட்டேன் தெரியுமான்னு வேலா சொல்ல, எனக்கு நீ ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால் கூட ஓகே தான் சொல்லி வேணும்னே அவன் வீட்டுக்கு வெளியே ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கான். சரி சரி பேசுனது போது உள்ளே வாடான்னு சொல்லி அவனை அப்படியே உள்ளே இழுத்துட்டு போக, அடுத்து உள்ளே போனனையும் நம்ம கெம் சார் குக் பண்ணுறேங்கிற பேரில் நூடுல்ஸ் குக் பண்ணிகிட்ருக்க பக்கத்தில் கரெக்டாக வேலா வரான். ரெடி ஆயிடுச்சான்னு கேட்க ஓகே ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவனை அப்படியே அவனுக்கு ஃபுட்டு கொடுக்க, அந்த ஃபுட்டை பார்த்துட்டு சார் அப்படியே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. நூடுல்ஸ் சாப்பிட்டா எப்பயுமே ஒரு சீன் வருமே, அடிக்கடி நிறைய சீரீஸில் இந்த சீன் நான் பார்த்துருக்கேன். ஸோ இங்கேயும் அதே சீன் தான். நூடுல்ஸில் ஒரே ஒரு ரூப் அப்படியே கீழே விழுக, அந்த ஒரு சைடை அப்படியே கேம் சாப்பிட ரெண்டு பேரும் அப்படியே க்ளோஸாக கிஸ் பண்ணிக்கிறாங்க. கிஸ்ஸிங் அப்படி லென்த்தாக போயிட்டுருக்க செம்ம ரொமான்டிக் மூமெண்ட் அவங்களுக்குள்ள.
அடுத்து சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கமான்னு சொல்லி கெம்மு கேட்க, சின்ன பிள்ளைங்க யாரும் இப்படிலாம் பண்ண மாட்டாங்கடான்னு வேலாவும் சொல்கிறான். ஸோ இவங்க மூமெண்ட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்க, அடுத்து சேம் டைம் செஜ்ஜி அப்படியே திங்க் பண்ணிட்டு நிற்க கரெக்டாக அவன் பக்கத்தில் நம்ம ஜப்பான் பையன் போகிறான். என்ன சார் யோசனையாக இருக்கீங்கன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, தனியாக இருக்க மாதிரி ஃபீலிங், இந்த டைமில் டீப் நைட்டில் தான் இருப்பேன், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பேனா, அதனால் ஒரு மாதிரி இருக்குன்னு செஜ்ஜி சொல்ல, நீ கென்னை மிஸ் பண்ணுறியான்னு சொல்லி கேட்க, ஆமாம் என் கூட ப்ராக்டிஸ்க்கு அவன் தான் இருப்பான், அவன் மேலே இன்னும் நீ கோவமாக தான் இருக்கியான்னு கேட்க, நான் அவன் மேலே கோவமாலாம் இல்லை, அவன் பேசினது எனக்கு பிடிக்கல அவ்வளோதான்னு சொல்ல, சரி விடு, எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும்ல, அவனுக்கு உன் மேலே ரொம்ப அக்கறை, உன் மேலே ரொம்ப கேரிங்காக இருக்கான், அதனால தான் அவன் அப்படி பேசினான், இதுக்காக நீ கோவப்படலாம் எதுவும் இல்லை, அவன் பேசினதில் என்ன தப்பு இருக்குது, என்ன நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற, அப்புறம் நீ என்னை கரெக்ட் பண்ணுறேன்னு சொன்னதெல்லாம் சும்மாவா, இல்லை இல்லை நான் உன்னை கரெக்ட் பண்ணுறதுல தான் இருக்கேன், இருந்தாலும் அவன் சைடு நான் இதை சொன்னேன் அவ்வளோதான்ப்பா, இந்தா பின்னாடி நிற்கிறாரு வந்துட்டாரு பேசுங்க, நான் போகிறேன், சண்டை போடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஜப்பான் பையன் போக கரெக்டாக கென் அவன் பக்கத்தில் வந்து நிற்கிறான். எதுவுமே பேசாமல் செய்ஜி அமைதியாக இருக்க, என் மேலே இன்னும் கோவமாக தான் இருக்கியான்னு கேட்க அவன் எதுவும் பேசலை. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், நீ எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அது தப்பா, உனக்கு டான்ஸ் பண்ணணுன்னா பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் நீ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ டான்ஸ் பண்ணுற, உனக்கு ட்ரெஸ் பண்ணுறது பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் இப்போ கஸ்டமர்ஸ்க்காக அதிகமாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அதை கண்ணாடியில் திரும்ப திரும்ப பார்க்குற, அதே மாதிரி தான் நீ ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு வரணும்னு நான் நினச்சேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்ல, நான் ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு வரணும்னு நீ நினச்சது தப்பு இல்லை, பட் நீ யோசிச்சு பாரு, இப்போ நான் ஃபஸ்ட் பிளேஸில் இருந்தால் கூட அதை முதல்ல கஸ்டமர்ஸ் ஏற்றுக்கணும், வேலா இருந்த இடத்துல நான் இருக்கணும்னு நீ ஏன் நினைக்கிற, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும், அதே மாதிரி தானே வேலாக்கும் இருக்கும், அவன் ஆசைப்பட்டு தானே இந்த ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கான், அவனை தூக்கிட்டு அந்த இடத்துக்கு நான் வரணும்னு நீ நினைக்கிறது தப்பு இல்லையா, முயற்சி பண்ணி அந்த இடத்துக்கு வர்றது வேறு, ஆனால் நீ சொல்கிற மாதிரி வர்றது வேறு, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்ல, சரி ஓகே இப்படியே பேசிகிட்டு இருக்க வேணான்னு சொல்லி ஒரு வழியாக ரெண்டு பேரும் அப்படியே அந்த டீலிங்கை முடிக்க சேம் டைம் கிளப்பில் க்ளீனிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு. அங்கே இருக்க பாக்ஸ்லாம் மாற்றி மாற்றி எடுத்து வச்சுட்டே இருக்க ஃப்ரேயா நின்று பார்த்துட்ருக்காங்க. இதை எடுங்க அதை எடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. கரெக்டாக டி அந்த இடத்துக்கு வர, ஐயோ இது என்னோட திங்ஸ், இதெல்லாம் எதுக்கு இங்கே இருக்குது, இதெல்லாம் கொடுங்கடா தூக்கிட்டு போயிடாதீங்கன்னு தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ஆன்ட்டி வர, என்னாச்சு கிளப்பு ஃபுல்லாக மூடிட்டீங்க போல், அப்படியே மூடிடுங்க நல்லா இருக்கும்னு சொல்ல, நீ இன்னும் அடங்கலையா, நீ இன்னும் போக மாட்ட, ஏன் போக போகிறேன், கெம்மை உன்கிட்டேருந்து கூட்டிகிட்டு போகாமல் நான் போக மாட்டேன், இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு இந்த கிளப்புக்கு கெம்மை நீ கூட்டிகிட்டு வர, எங்கள் வீட்டு பையன் எங்கள் கூட இருக்கணும், அவன் அப்பா கூட இருந்தால் தான் நல்லா இருப்பான், என் ஃபேமிலியில் இருந்தால் தான் அவன் நல்லா இருப்பான், அவனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன், உன்னை மாதிரி ஷோ கேர்ள் கூடலாம் அவன் இருக்க மாட்டான்னு சொல்ல, இந்த மாதிரி தப்பாக பேசவும் டீக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. என்ன என்ன பேசுன நீ, கெம்மை கூட்டிகிட்டு போக போறியா, கெம்மை இங்கே விருப்பப்பட்டு தான் இருக்கான், நீ கூட்டிகிட்டு போனால் அவன் கூட வந்துடுவான்னு நினைக்கிறியா, அதெல்லாம் வரவே மாட்டான், என்ன பேசுன ஷோ கேலா, என்ன தைரியம் இருந்தால் ஃப்ரேயா பற்றி இப்படி பேசியிருப்பேன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே பின்னாடி போக அந்த பொம்பளை பயந்து போயிச்சு, உங்களை மாதிரி லோ கிளாஸில் பேசினா இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி போக அப்படியே டீ நின்றுட்டு இருக்கா. கரெக்டாக ஃப்ரேயா பக்கத்தில் வராங்க. ரொம்ப thanks D கிட்ட சொல்ல, உன் திங்ஸ்லாம் போய் எடுத்து வைன்னு சொல்ல அப்புறம் வேகமாக அவனும் டி எல்லாத்தையும் எடுத்து வைக்க போயாச்சு. சேம் டைம் அடுத்து ஸ்விம்மிங் பூல் கிட்ட உட்காந்து நைட்டு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம கெம்மு கிட்ட கேட்கறக்காக கரெக்டாக வேலை வர, எனக்கு நைட்டு எதுவுமே வேணாம், நீ இருந்தால் போதும், உன்னையே நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி அவன் கிட்ட போக, சும்மா இரு நீ, உன்கிட்ட ஒன்று சொல்லணும் மறந்துட்டேன் இருன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் எடுத்து காட்டுறான். இந்தா இந்த இன்சூரன்ஸ் நீ சொன்னில அந்த இன்சூரன்ஸை நான் பண்ணிட்டேன், அடுத்து இதில் நாமினியாக உன் பேர் தான் போட்டிருக்கேன், உன்னோட ஆசை அப்படின்னு சொல்ல அதை கேட்டோன்னே வேலாக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுது. ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, சரி நைட்டு சாப்பாடு தான் நீ இருக்கியேன்னு சொல்லி வேணும்னே வேலாவை கடிக்கிறதுக்காக அப்படியே கெம்ம போக, போது போது விட்டால் என்னைய கடிச்சு சாப்பிட்ருவ போல இருக்குது, சரி ஓகே எனக்கு thanks எல்லாம் வேணாம், தேங்க்ஸுக்கு பதிலாக ஒரு கிஸ்ஸு கொடுத்தா நல்லாயிருக்கும்பான்னு கன்னத்தை காட்ட உடனே கெம்ம கன்னத்தில் கிஸ் பண்ணுற மாதிரி வேலா பக்கத்தில் வரான். ஆனால் கிஸ் எல்லாம் பண்ணலை, அவன் கன்னத்தை பிடிச்சி கிள்ளி வச்சிட்ருக்க அதுக்குள்ளே யாரோ வெளியே வர மாதிரி சத்தம் கேட்குது. யாரோ வந்துட்டாங்க வா போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா நம்ம டீப் நைட்டு ஹோஸ்டெல்லாம் அப்படியே அங்கே நிற்கிறானுங்க. அங்கே ரெண்டு பேரும் அப்படியே வர அங்கே இருக்க ஜேம்ஸ் சொல்கிறான், மேடம் ஃப்ரேயாக சொன்னாங்க நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்கன்னு, ஸோ எங்களையும் சில் பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டாங்க, உங்களுக்கு ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லையேன்னு சொல்ல, சேச்சா அப்படிலாம் எதுவும் இல்லை, இங்கே நீங்கள் வந்தது ரொம்ப ஹாப்பி, செம்ம ஃபன்னாக இருக்கும் தெரியுமான்னு வேலை சொல்ல, ஓகே ஓகே ஹாப்பியாக இருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க உடனே கென், என்னை மன்னிச்சிரு, I'm sorry, நான் உன்கிட்ட தப்பாக பேசிட்டேன், இந்த வேலையை விட்டு போகணும்னு சொன்னது என் தப்பு தான், உண்மையாக இந்த வேலையை விட்டு போகணுன்னா நான் கென் சொல்ல அதை கேட்டுட்டு யாரும் எங்கேயும் வேலை விட்டு போகலாம் தேவையில்லை, எல்லோரும் ஒன்றா ஜாலியாக இருக்கலாம், வாங்க வாங்க உள்ள அப்படின்னு சொல்ல, சரி நைட் என்னப்பா சாப்பாடுன்னு சொல்லிட்டு எல்லோரும் போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா செம்ம ஹாப்பியாக எல்லோரும் ஷாப்பிங்கு அப்படி இப்படின்னு செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஜப்பானும் கென்னும் செஜியை எப்படி கரெக்ட் பண்ணுவது அப்படிங்கிற மாதிரி கோர்ஸ் போயிருப்பானுங்க போல். ரெண்டு பேரும் சுற்றி சுற்றி அவனையே சுற்றி வரானுங்க. அவனும் இவனுங்கள்ட்ட தப்பிச்சா போதுனாங்கிற மாதிரி ஓடிட்டே இருக்க ஷாப்பிங்கில் கூட செம்ம ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் செஜி நம்ம கெம் கிட்ட வந்து என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை பற்றி தெரியாமல் உன்கிட்ட அப்படி பேசிட்டேன், நீ வந்ததுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை நான் நினச்சிட்டேன், சாரி அப்படின்னு சொல்ல, அதனால என்ன நீ என்ன வேணும்னா சொன்ன பரவாயில்ல விடுன்னு சொல்லி ஒரு வழியாக இவங்களும் சேர்ந்துட்டாங்க. இப்படியே இவங்க மூமெண்ட்டு செம்ம ஹாப்பியாக போயிட்டுருக்க, ஏ பேண்டு பேண்டு வாங்க டான்ஸ் ஆடலான்னு சொல்லி எல்லோரும் டான்ஸு பாட்டு கூத்துன்னு ஒரு வழியாக ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்க மறுபடியும் என்ன மன்னிச்சிரு, நான் தெரியாமல் பேசிட்டேன், நான் தப்பாக பேசிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்க இப்படியே உங்கள் மூமெண்ட் போயிட்டே இருக்குது. ஃப்ரேயா கிட்டேருந்து ஒரு மெசேஜ் கூட வரலையேன்னு ரொம்ப கெம் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க அம்மா கிட்டேருந்து ரிப்ளை வந்துருச்சு. அதை பார்த்தோன்னே அவனுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க ஒரு பக்கம் போய் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அம்மாட்டேருந்து ரிப்ளை வந்துருச்சான்னு சொல்லி வேலா கேட்க, வந்துருச்சு, நான் தான் சொன்னேன்ல ஃப்ரேயா மேடம் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கு, எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பாங்க, அவங்க சேஃபாக தான் இருப்பாங்க, நீ பயப்பட வேணாம். என் அம்மா மேலே என்னடா உனக்கு இவ்வளோ நம்பிக்கை, என் அம்மாவோட இவ்வளோ பெரிய ஃபேனா நீன்னு சொல்லி கேட்க ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. வேலா அவனோட ரெஸ்டாரண்ட்டை க்ளீன் பண்ணுறேங்கிற பேரில் டான்ஸ் ஆடிட்டு இருக்க ஃப்ரேயா கரெக்டாக அங்கே வராங்க.
வேலாவை பார்த்தோன்னே ஃப்ரேயாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவனை இங்கே டீப் நைட்டில் வேலை பார்க்குறக்காக கூட்டிகிட்டு வந்து அவனுக்கான ட்ரைனிங் ஒன்று ஒன்றும் பண்ணி அவனை இவ்வளோ ட்ரைன் பண்ணிட்டாங்க. ஃப்ரேயா மட்டும் இல்லைன்னா நான் இங்கே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி வேலா சொல்ல, அம்மாவை நீ மீட் பண்ணாமல் இருந்தால் கூட நீ டேலண்டடான பர்சன், எப்பயுமே நீ ஹை லெவலில் தான் இருப்பேன்னு சொல்ல, நீ கொஞ்சம் ஓவராக தாண்டா என்னை பற்றி பேசுகிற, சரி நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான நாள்னு சொல்ல, அதுக்குள்ளே அங்கே இருக்க பசங்களாம் வே வாங்கடா, நீங்கள் தனியாக என்னடா பண்ணுறீங்க, வந்துட்டு நான் ஜாயின் பண்ணிக்க, நான் ட்ரிங்க் பண்ணலான்னு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லோரும் ட்ரிங்க் பண்ணிவிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நாளைக்கு ஒரு முக்கியமான நாளுன்னு சொல்லியிருப்பான்ல வேலா, அவன் அப்பாவோட ஆனிவர்சரி. ஸோ அதனால கோயிலுக்கு போய் அங்கே பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் இதை பற்றி நீ யார்கிட்டையும் சொல்லலைன்னு வேலா கிட்டே கேட்க, எனக்கு யார்கிட்டையும் சொல்லணும்னு தோணலை, உன்னை மட்டும் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தால் போதும்னு தோணுச்சு. சரி உன் அப்பாவை பற்றி சொல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி நம்ம கெம்மு கேட்க அப்பாவை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். என் அப்பா ரொம்ப ரிச்சாக இருந்தார், பட் அவருக்கு ஒரு சின்ன டிசீஸ் வந்து எல்லாமே போய் அவர் இறந்து போயிட்டார். அவர் போனதுக்கப்புறம் நிறைய கடன் வாங்கியிருந்தார். அந்த கடனெல்லாம் திரும்ப கொடுக்கறக்காக அம்மா ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணேன். என்னை பொறுத்து அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும், எல்லா கடனையும் முடிக்கணும், அதுதான் என்னோடய மெயின் வேலை, அதை மட்டும் முடித்தா போதும் எனக்குன்னு சொல்ல, கண்டிப்பாக உன்னால் அதெல்லாம் பண்ண முடியும், நான் சொல்கிறேன், எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எல்லா நேரமும் நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி கெம் சொல்கிறான். அடுத்த சேம் டைம் இங்கே ஏதாவது குக் பண்ணலான்னு சொல்லி ஜப்பான் வந்து செஜ்ஜிக்காக ஏதோ ஃபுட்டு குக் கென் அவன் கூட இருக்கான். ஏய் செஜிக்கு ஆம்லேட் இப்படி இருந்தால் பிடிக்காது, அதில் ஒரு 3 ஆம்லேட்டை உடச்சி ஊற்றுன்னு சொல்ல, ஓ அப்படியா சரின்னு ஓகேன்னு அவனும் உடச்சி ஊற்றி கொண்டு வந்துடுறான். ரெடி பண்ணிட்டியா? அவனுக்கு ஸ்டிக்கியாக இருந்தால் பிடிக்காது, அப்புறம் இதில் இந்த மாதிரி கார்னிஷ்லாம் பண்ணாத, அவன் அதெல்லாம் தூக்கி போட்டு தான் சாப்பிடுவான், அவனுக்கு இந்த மாதிரி டேஸ்ட் இருந்தால் தான் பிடிக்கும்னு ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல அப்படியே ஜப்பானுக்கு ஒரு மாதிரி ஃபேஸ் மாறுது. ச்சே அவன் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கான், நமக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஜப்பான் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு செஜியும் வந்துடுறான். வந்தோடனே டே ஷாம்பு எங்கடா வச்சேன்னு சொல்லி கேட்க, பிளாக் ஜிப்பர் பேக்கில் இருக்குது, தெரியாதா உனக்கு? ஆமாம் எல்லாமே மறந்துடுறேன், நீ மட்டும் இல்லைன்னா கஷ்டம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேச அதை பார்க்கும்போது ஜப்பானுக்கு ஒரு மாதிரி இருக்குது. உனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு ரெடி ஆகிடுச்சு சாப்பிடுன்னு சொல்ல, நான் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன், எனக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் குளிக்க போக ஏதோ திங்க் பண்ணிட்டு ஜப்பான் நிற்கிறான். கென்னும் அதை வாட்ச் பண்ணுறான். அடுத்து இங்கே எல்லாரும் வர, இந்தாங்க உங்கள் எல்லாருக்கும் பாபிக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி கெம் வாங்கிட்டு வந்து தர செம்ம ஹாப்பி எல்லாருக்கும். எல்லாரும் மில்க் ஷேக்கை ஷேர் பண்ணிகிட்டு இருக்க கென்னும் ஜப்பானும் ஆளுக்கு ஒரு மில்க் ஷேக் எடுத்து இந்தான்னு செஞ்சுக்கிட்டு கொடுக்க அவனுக்கு கன்ஃபியூஸ், யார்கிட்டடா வாங்குறதுன்னு ரெண்டு பேர்கிட்டையும் வாங்கி டேபிள் மேலே வச்சுட்டான். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து மில்க் ஷேக் குடிச்சு ஜாலியாக இருக்க அடுத்து டீப் நைட்டை பற்றி மெசேஜ் வருது. என்ன நடந்தாலும் சரி மேடம் ஃப்ரேயா கூட நம்ம எல்லாரும் இருக்கணும், டீப் நைட்டை நம்ம அவ்வளோ சீக்கிரமாக மூட விடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் ஜாலியாக அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. இப்படியே இவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்க அடுத்து நம்ம ஃபீல் பண்ணிகிட்டே வேலா ஸ்விம்மிங் பூலில் உட்காந்துருக்க ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே நம்ம கெம்மு ஏன்டா ஃபீல் பண்ணுற, எனக்கு என்னமோ டீப் நைட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்குன்னு வேலா சொல்ல, நான் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்காது, நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் க்ளோஸ் பண்ண விட மாட்டேன்டா, உன்னை கூல் பண்ணுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே கில்மா பண்ணிகிட்ருக்காங்க. லாஸ்ட் எபிசோடில் மொட்டை மாடி, இந்த எபிசோடில் Swimming pool. நான் கூட பூலில் ரொமான்ஸ் பண்ணுறானுங்களே மாட்டிக்குவானுங்களோன்னு தான் நினச்சேன். அதே மாதிரி இவனுக்கு ரொமான்ஸ் டீப்பாக போக அந்த இடத்துக்கு கரெக்டாக நம்ம ஜப்பான் பையன் வரான். ஜப்பான் டக்குன்னு குறுக்க போக, டேய் நில்லுடா, அவங்க லவ்வர்ஸ்டா அப்படி தாண்டா இருப்பாங்கன்னு செஜி சொல்ல, லவ்வர்ஸ்னால் இப்படி தான் இருப்பாங்களா, ஏன் உனக்கு தெரியாதா? எனக்கு தெரிஞ்சு லவ்வர்ஸ்னால் கையை பிடிச்சிப்பாங்க, அப்புறம் சாப்பாடு ஷேர் பண்ணிப்பாங்க, இந்த மாதிரி தான் நினச்சேன், இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல டக்குன்னு செஜி ஒரு கிஸ்ஸை பண்ணிடுறான். இவன் எதிர்பார்க்கவே இல்லை, நமக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா அவங்களுக்கு மட்டும்தான் கிஸ் பண்ணணும்னு தோணுன்னு சொல்லிட்டு அப்படியே செஜி நம்ம ஜப்பான் பையனுக்கு டீப்பாக ஒரு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ்ஸு கொஞ்சம் டீப்பாக போயிட்டுருக்க இங்கே நடக்கிற கிஸ்ஸிங் சீனை கென்னு பார்த்துட்டான். கென்னுக்கு அப்செட்டு அப்படியே போக ஒரு வழியாக இவங்க ஒரு வார ட்ரிப்பு முடிஞ்சுது. எல்லாரும் கிளப்புக்கு வர டி வேணும்னே பேன்னு கத்த, அட பாவி நான் பயந்தே போயிட்டேன்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி எப்படி இருந்தது ட்ரிப்பு, ஃபன்னாக இருந்ததான்னு ஃப்ரேயா கேட்க, செம்ம ஹாப்பி பாருங்கள், சாப்பிட்டு சாப்பிட்டு சிக்ஸ் பேக் எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி அங்கே ஜெட்டு சொல்லிட்டு இருக்கான். சரி ஓகே எப்படியோ என்ஜாய் பண்ணால் சரின்னு சொல்லி ஃப்ரேயா பேசிகிட்டு இருக்கேன். ஆன்ட்டி கரெக்டாக கிளாப் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வராங்க. என்னாச்சு எல்லாம் திரும்ப வந்துட்டீங்க, எப்படியும் கிளப் இன்னும் கொஞ்ச நாளில் மூடிடுவோம், இதே மாதிரி மூடிதான் இருக்குன்னு பார்த்தா எல்லாம் திரும்ப வந்துட்டீங்க, சரி சரி ரிசைன் பண்ணிட்டு போகத்தானே போகிறீங்கன்னு சொல்ல, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு எல்லாரும் ஆர்கியூ பண்ணுறாங்க. உடனே அங்கே இருக்க கெம்மை பார்த்துட்டு, கெம் இதுக்கு மேலே நீ இந்த கிளப்பில் இருக்கலாம் வேணாம், ஒழுங்காக அப்பா கிட்ட வந்துரு, அப்போ தான் நீ நல்லா இருப்பேன்னு சொல்ல, கிளப்பையே நீ க்ளோஸ் பண்ணாலும் நான் அங்கே வரமாட்டேன், இந்த கிளப்பு எங்கள் அம்மாவோட ட்ரீம், அம்மாவுக்கு அப்புறம் நான் தான் இந்த கிளப்பை பார்த்துக்க போகிறேன், நீ என்ன பேசினாலும் உன் கூட நான் வரமாட்டேன்னு சொல்ல, கெம் என்னை பார்த்து இப்படிலாம் பேசுவியா நீ, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, எல்லாரும் வேணும்னே அவளை ஓட்டிகிட்டு இருக்க, அவள் ஆ ஆன்னு கத்திட்டு ஓடி போயிட்டா. எப்படியோ அவள் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு இப்போ தான் தெரிஞ்சுது. ஏம்மா ஆன்ட்டி தான் இதெல்லாம் பண்ணாங்களான்னு சொல்லி மேடம் ஃப்ரேயா கிட்ட கேட்டுட்ருக்க, ஆமாம் இதுக்கு நான் வேற ஒரு பிளான் வச்சுருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் இனிமேலுன்னு சொல்லி கெம் ஏதோ டீப்பாக ஒரு பிளான் பண்ண எல்லாரும் அப்பான்னு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. சேம் டைம் நம்ம வேலாக்கு அம்மா கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜை பார்த்தோன்னே வேலாக்கு அப்படியே ஒரு ஷாக்கு. அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.